ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு 3 யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலாம் ராசி. பொதுவா பாருங்க, துலா ராசிக்காரங்க எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா துலா ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க நல்ல உழைப்பாளிகள். ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப எதுலையுமே கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு குணம் இந்த துளாராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க துளாராசிக்காரங்க. இதுலையுமே ரொம்ப நாகரிகமாக நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா துளாராசி என்பது இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க துலா ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. உங்க விதி ஜாதகத்தை தான் பார்த்தா தான் தெரியும். லான்னு போட்டிருப்பாங்க. அந்த லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறான்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல வரா கெட்ட வரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு சில பேருக்கு நல்லா யோகமான கிரகமா வரும், ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனமான கிரகமா வரும். அது இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதான் விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியை பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிடும் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் ஆசை இருக்கும்ல. சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாசமான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, இது எல்லாமே காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஆசையை காட்டக்கூடிய கிரகம். இது மெயினா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா பலமா இருக்கணும், இருந்தாதான் எல்லாமே அனுகூலமா இருக்கும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி தான் பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கணும். இது ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சி நான் சொல்லுவேன் உங்களுக்கு. கிரகத்தை எடுத்து பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். கும்ப ராசியில ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். மீன ராசியில எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்துல சூரியன், புதன், கேது 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல என்னன்னா, இதனால வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி நீசமாகி போயிருந்தாரு பாருங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாரு. யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பலவீனம், எல்லாத்துக்குமே எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் மருத்துவ செலவுகள், வெளிநாடு அலைச்சல், வெளியூர் அலைச்சல், ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு சிந்தனை இல்லாம ஒரு குழப்பத்துல போறது, எதிர்பார்த்த தன லாபம் ரொம்ப விரயமாகிறது, டாக்குமெண்ட் பிரச்சனை, படிப்பு கல்வியில மந்தமான பிரச்சனை, தோல் பிரச்சனை, கால் பிரச்சனை. நிறைய பேருக்கு பாருங்க தந்தையுடைய உடல்ல பிரச்சனை, தாயுடைய உடம்புல பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகள், இடத்தை விட்டு இடம் வெளியில போய் வேலை பார்க்கறது, வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு. என்ன சம்பந்தம் இல்லாம ஒரு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஒரு விஷயத்துல போய் நம்ம தேவையில்லாம நீங்க போயிட்டு மாட்டி அதுல ஏன்டா நம்ம போகணுங்கிற குழப்பத்தை உண்டாக்குறது, நண்பர்கள்கிட்ட ஒரு விரோதம் காக்குறது, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுக்கிறது, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை வர்றது, கடன் பிரச்சனை வர்றது, லோன் பிரச்சனை வர்றது, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா இந்த துளாராசிக்காரங்க. யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாத்துக்கும் மட்டும்தான் இந்த பலனை எடுத்துக்கணும். எல்லாத்துக்கும் இந்த பலவீனம். யாருக்கும் தசாபுத்தி ஒரு சில பேருக்கு சரியில்லாத நபர்களா நான் சொன்ன விஷயம் கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க துளாராசிக்காரங்க. இப்ப பாருங்க, நீங்களே ஆட்சி பலத்துல வந்துட்டீங்க.
துளாராசி எது அடிச்சாலும் சரி, என் பாதை வெற்றி பாதை, நான் வெற்றி கனியை பறிச்சே தீருன்னு சொல்லுவாங்க. இதுல இன்னொரு யோகம், சூப்பர் யோகம் இருக்குங்க. புதாதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். நல்லா பாருங்க, 11ஆம் வீட்டதிபதி 12ஆம் மாதத்துல புதனோட சேர்ந்து சூரியன் இருக்காரு. ஏதோ நீங்க வெளியில ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வெளியூர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போக போறீங்க, வேலை உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகி கிடைக்க போகுது, அரசாங்கம் மூலம் வெளியில வேலை கிடைக்க போகுது. இது மாதிரி நிறைய விஷயம் வரும். இப்ப அரசாங்க வேலை பார்க்குறவங்க துளாராசிக்காரங்க அனைவரும் பாருங்க, வெளியில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வெளியூர்ல டிரான்ஸ்ஃபர் ஆகி போவீங்க. இல்லைன்னா வெளியில அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், அரசியல்வாதி மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். இப்ப வேலை கிடைக்காதவங்க எல்லாம் வேலை எப்ப கிடைக்கும் தெரியுமா? நான் டேட்டை முத கொண்டு சொல்றேன் பாருங்க. இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு பொதுவா பாருங்க, செப்டம்பர் 23க்கு அப்புறம் உங்களுக்கு நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்கும். நீ எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். ஏன்? ராகுவுடைய கால்களை போற அப்ப வேலை கிடைக்கும், கண்டிப்பா கிடைச்சே தீரும். ராகுவுடைய நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் போறாருங்க, கண்டிப்பா வேலை கிடைக்காதவங்களாம் வெளிநாட்டுல சரி, வெளியூர் சரி, எங்க வேணா முயற்சி பண்றவங்களும் சரி, நிரந்தரமா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பை அழகா அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு துலா ராசிக்கு. இப்ப நான் வெளிநாட்டுல முயற்சி பண்றேன், வெளியூர்ல முயற்சி பண்றேன், ஒரு ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றேன், அது கிடைக்கல, கண்டிப்பா இப்ப கிடைக்கும். இங்க அதே மாதிரி இங்க வேலைக்காண்டி முயற்சி பண்றேன், கண்டிப்பா கிடைக்கும். இந்த அமைப்புலாம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதம் நிறைய சொன்ன நிறைய பேர் தொழில லாஸ் பண்ணியிருப்பாங்க, தொழில ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருப்பாங்க. இனிமே இருக்காது. இனிமே நல்ல டைம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். தொழில லாபத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. அடுத்து படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் என்னை பொறுத்தவரையும் தடையே கிடையாது. துளாராசியை பொறுத்தவரை புதன் உச்சம், பாக்யாதிபதியே உச்சம். வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்க எல்லாம் சூப்பரா இருக்கும். இங்கே படிக்கக்கூடிய நபர்களுக்கும் பாருங்க, படிப்புகள் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அரசாங்க வேலை கிடைக்கும். தைரியமா எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா அப்ப அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா இருக்கும். மெயினா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கார் வாங்குறது, இது மாதிரி நிறைய யோகம் வரும் நிறைய பேருக்கு. இப்ப ஏதாச்சும் நீங்க ஒரு பொருளை வாங்கணும் வாங்கணும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கணும், நகையை வாங்கணும், பணத்தை வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இப்படி மைண்ட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஓடிடும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். திருமணத்துல நிறைய பேருக்கு கலகம் இருந்துச்சுல, கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாம நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே, நிறைய பேர் கோர்ட்டு கேஸை பார்த்துட்டீங்க தெரியுங்களா? நண்பர்கிட்ட பிரச்சனையா, இல்ல மனைவிட்ட பிரச்சனையா, இல்ல பொதுமக்கள்கிட்ட பிரச்சனையா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை சந்திச்சேன் கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. யாரு? துளாராசிக்காரங்க. ஏதோ ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனையை சந்திச்சேன், ஒரு 2 மாசத்துக்குள்ள நான் பிரச்சனையை பார்த்தேன், ஒரு மாசத்துக்குள்ள கண்டிப்பா நான் பார்த்தேன் அப்படின்னு கேளுங்களே, கண்டிப்பா சொல்லுவாங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது.
திருமண வழக்கு, காதல் திருமணமா, இரண்டாவது திருமணம், நல்ல அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். துளாராசியை பொறுத்த நல்ல ஒரு டைமிங் அழகா வருது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆயுள் சார்ந்த விஷயம் பிரச்சனை இருக்காது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், எது சம்பந்தமா வழக்கா இருக்கட்டும், நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு, இடம், வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். அந்த காலகட்டத்துல எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் கமிஷன் ஏஜென்சி, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, share marketing, commission agency, real estate business, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஸ்போர்ட்ஸ் லைன், விளையாட்டுத்துறை, இது எல்லாமே நல்லா அனுபவம். மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலும் விடாம முயற்சி பண்ணி போராடி வெல்லக்கூடிய நபர்கள் சித்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே எல்லா டைமும் சூப்பரா இருக்கு. சித்திரை பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை ஆளக்கூடிய திறமை வருது. ஏன்னா ஒரு சுபகாரியம், சுப செலவு குடும்பத்துல காட்டுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய ஒரு கமிஷன் போட்டு ஒரு போட்டி போராட்டம், தடைகள், தாமதங்கள், நண்பர்கிட்ட பழக்க வழக்கம் நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, ஏதாச்சும் வழக்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்த எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி எல்லாமே தடையை பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் வருது, சுபகாரியம் நடக்குது, வேலை ஒரு உயர் பதவி கிடைக்குது, தொழில் நல்லா இருக்குது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதிரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரச்சனை, எதை எடுத்தாலும் ஏமாற்றம், வாழ்க்கையே ஒரு போராட்டமா அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நிறைய பேர். இப்ப நீ மெயினா பாருங்க, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இடம் வெளியில போறது, வெளியூர் போறது, வேலை கிடைக்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, real estate business, அரசியல்வாதி, இது எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியா வருது. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். அரசாங்கம் தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும். எல்லாமே ஒரு நல்ல ஒரு கேரக்டர்னா விசாக நட்சத்திரக்காரர் தான். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு மன உளைச்சல், மன சங்கடங்கள், வருமானம் சரியா இல்லை, பணம் காசு சரியா நிக்கல, குடும்பத்துல ஒரு விருத்தியா இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, எல்லாமே ஒரு போட்டி போராட்டம், தடைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டே வரீங்க. நண்பர்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்குறீங்க, எல்லாமே ஒரு தடையில பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்மந்த ஒரு விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தொழிலில் ஒரு லாபங்கள், நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. நீ இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை அமைச்சு கொடுக்குறாரு.
எந்த காரிய இடத்துல உங்க பக்கம் விலை வெற்றியா வரும். இனிமேல் படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க வேலையா இருக்கட்டும், அனுகூலமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார். மருத்துவ செலவுமே இருக்காது. எங்க போய் நீங்க கடன் உதவி உடனே கிடைக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.